Welcome to great Kirikalan magic show.
வணக்கம் நண்பர்களே, இனிய தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஸோ எல்லாருக்குமே ஹாப்பி திவாலி. எல்லாரும் சேஃப் அண்ட் செக்யூராக பட்டாசை வச்சு சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறேன். ஸோ இன்றைக்கான விட நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளியை ஒரு கேமாக விளையாடி பார்க்க போகிறோம். ஸோ பட்டாசு வெடித்து நம்மளும் கேமில் கொண்டாட போகிறோம், நீங்கள் லைஃப்பில் கொண்டாடுங்க. ஸோ எடுத்த உடனே நம்ம வந்து தார் ஹேமர், அதாவது நான் கொஞ்சம் மார்வல் ஃபேன் அப்படின்னு தார் ஹேமர் வச்சு விளையாட போகிறேன். என்ன பண்ணுது, மேலே போகுமா இல்லை கீழே வெடிச்சிருமா? தார்னாலே தண்டர், அந்த தண்டர் இந்த பட்டாசில் வருதா அப்படின்னு பார்ப்போம். மேலே போயிடுச்சு, மேலே போயிடுச்சே தண்டர். அடப்பாவி, பக்கத்தில் இருந்தால் பொசிக்க விட்டுருக்கோம். என்ன பண்ணுறான் இவன்? என்னது இது நண்பா, என்னது அது? என்னது இது? கேஸ் சிலிண்டரா? பார்த்தாடி தெரியலையே, பாதி தான் இருக்குது. கேஸ் டேங்கா? ஐயோ பத்தாஸ் டே, அது கேஸ் டேங்கடா. டே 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 டே, அது கேஸ் டேங்கடா. ஓட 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 ஓட. ஐயோ பத்திக்கிச்சு. Just miss.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
பக்கத்தில் இருந்தால் என்ன ஆயிருக்கும்? கறி இருப்போம், கறிகட்டையாக இருப்போம். ஓகே, இப்போ நம்ம வந்து என்ன வெடிக்கலாம்? என்னது இது? ஓகே, நம்ம வந்து பாக்ஸ் ஷாட் அடிப்போம். என்ன எவ்வளோ வெடிக்கலாம்? 100 ஷாட்டா? சரி, 100 ஷாட் அடிப்போம். ரெண்டு வெடிப்போம். இங்கிட்டு ஒன்று, இங்கிட்டு ஒன்று. பைத்தியக்கார பையன் பக்கத்தில் ஏதோ டே கேஸ் டேங்க்லாம் வச்சு விளையாண்டு
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன்
பக்கத்தில். டே ஐயோ ஒன்று அதுக்குள்ளே படிச்சு பத்தாக்காம. ஆஹா, கலர்ஃபுல்லாக இருக்கே அண்ணே.
என்ன இது?
வாவ், கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது guys. Oh my god, wow, சூப்பராக இருக்கு. ஆஹா, இதே மாதிரி நீங்களும் பட்டாசை ரொம்ப சந்தோஷமாக வெடிப்பீங்க நம்புகிறேன். ஸோ பாதுகாப்பாகவும் வெடிங்க, சந்தோஷத்தை தான். இது என்னடா இது 10 வருஷம்? ஐயோ டேய், என்னடா இது? டேய் ஐயோ ஐயோ, பக்கத்தில் இருந்தால் கறி அட்டையாக இருப்போமே. இது என்னது இது? மிஷின் கன் மாதிரி. மிஷின் கன் தானா? சல்யூட் மினிகன். பத்தேக்க முடியல, ஒருத்தர் சுட தான் முடியுமோ? என்னது இது? ஆஹா, அருமை அருமை. ஆஹா, பட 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 படன்னு வெடிக்குதுங்க. இப்போ நம்ம என்ன வெடிப்போம்? என்ன வெடிப்போம்? ராக்கெட் வெடிப்போமா? ராக்கெட் நல்லாயிருக்கும். ராக்கெட் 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 என்னடா? வை, இங்கே ஒன்று வை, பக்கத்தில் வை. அது பக்கத்தில் ஒன்று வை, ஒன்று வை. என்னாச்சு? 5 தான் வைக்க முடியுமா? ஏன்டா அப்படி பண்ணுறீங்க?
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
சரி, இப்போ நம்ம வந்து இந்த 5ஐயும் ஒன்றா கனெக்ட் பண்ணி சர்ன்னு மேலே அனுப்பி சும்மா ஜொயின்னு மேலே போயிட்டு நம்ம அதை வெடிக்கத்தக்கன் கொலா காட்சி நம்ம பார்க்க போகிறோம். பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி இதை வந்து ஜாயின் பண்ணணும். எப்படி ஜாயின் பண்ணுறது? Link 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 லிங்குன்னு கொடுக்கணும். கொடுங்க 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 கொடு, லிங்கை கொடுங்க. டன்னு கொடுறா, டன்னு கொடு. ஐயோ ஒர்க் ஆக மாட்டேங்குதே. டன்னு கொடு.
ஒர்க் ஆகி தொலை பட்டனே. அட்டன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதுக்கு எல்லாத்துக்கும் லிங்கு கொடுத்தாச்சு. இப்போ வந்து அதை பற்ற வச்சு சும்மா பற்ற வச்சு டீயை பரட்டை பரட்டை பதவை. அச்சோ, என்ன அதுக்குள்ளேயே பத்துட்டு போயிடுச்சு. யார் இவன்? சை, பக்கத்தில் ஒரு பயம் ஆயிடுச்சுங்க. நல்லா தான் இருக்குது. பாம்பு பட்டாசு மாதிரி மேலே போய் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அச்சோ அச்சோ, டே டே, அட பாவி, உன்னை கூட்டிக்கிட்டு வந்ததுக்கு என்ன வெடிக்கிறான் இவன்? என்னது அது? டிஎன்டி பாக்ஸா? டே டே டே, ஐயோ, ஆபத்தானவனா இருப்பான் போலக்குதே. டிஎன்டி பாக்ஸ்லாம் வச்சு வெடிச்சுக்கிட்டு இருக்கான், மானங்கிட்டவன். சரி கைஸ், இந்த வீடியோ நம்ம இங்கே முடிச்சுக்கலாம். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்க வரும். உங்களை இருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். அடுத்த பாய் வரும் பிரின்ஸ் கேமிங். பாய். எல்லாருமே சேஃப் அண்ட் செக்யூராக தீபாவளியை கொண்டாடுங்க. Bye guys.
Very good. எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ரைட் விடு.